பிடிச்சிக்குவாங்க. என்ன வயசாகுது ஆயாளுக்கு?
எனக்கு எழுபது வயசு இருக்குப்பா.
அம்மாளுக்கு எழுபது வயசு. முழங்கையில் ஜவ்வு விலகல், லேசான எலும்பு முறிவு கட்டுக்கட்டப்படுகிறது. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு விலகலுக்கும், வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும், ஆறாத புண்களுக்கும் அற்புதமான மூலிகை தேவை சூரணங்களே.
அம்மா தம்பி, ஐயோ தம்பி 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 தம்பி, ஐயோ தம்பி தம்பி தம்பி, ஐயோ ஐயோ கடவுளே, தம்பி, ஐயோ ஆ தம்பி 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 ஆ தம்பி, ஐயோ ஐயோ கடவுளே, தம்பி தம்பி தம்பி
யாரோட வந்தீங்க? யாரோட வந்தீங்க?
சரியா பேச
ஐயோ.
வெளியே வந்து பேர் என்னம்மா?
பேர் முத்தம்மா.
பேர் முத்தம்மா. வயசு எழுபது வயசு. முழங்கை ஜவ்வு விலகல், லேசான எலும்பு முறிவு. பாத்ரூம்ல போய் வலிக்கிட்டு விழுந்துட்டாங்க. அம்மா கட்டு போடப்பட்டுள்ளது. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவு, எந்த மூட்டு வலிக்கும் அற்புதமான முறையிலே கட்டு கட்டி குணப்படுத்தப்படும். நவீன மருத்துவம் தேவையில்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லை. ஏழைகளின் வைத்தியம் நமது வைத்தியம். கை மூட்டு வலி, கை இடுப்பு வலி, முடக்குவாதம், பக்கவாதம், தலைவலி, அறுவை சிகிச்சை செய்து குணமாகாத எலும்பு முறிவு வைத்தியங்கள் அற்புதமான முறையில் கட்டுக்கட்டி குணப்படுத்தப்படும். அவ்வளோதான்.
செருப்படிக்காரங்க தான் இருப்பாங்க.
அதெல்லாம்.